விடுதலை பயணம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் ஈடுதறுதல் பற்றிய சட்டங்கள் ஆட்டையோ மாட்டையோ ஒருவர் திருடி வெட்டிவிட்டால் அல்லது விற்றுவிட்டால் ஒரு மாட்டுக்கு ஐந்து மாடு என்றும் ஓர் ஆட்டுக்கு நான்கு ஆடு என்றும் ஈடு கட்டுவார் திருடர் கண்ணமிடுகையில் கண்டுபிடிக்கப்பட்டு தாக்குண்டு இறந்து போனால் அவருக்காக இல்லை கதிரவன் உதித்த பின் இது நிகழ்ந்திருந்தால் உண்டு அவர் ஈடு வேண்டும் திருட்டுக்கு ஈடாக அவரிடம் எதுவுமே இல்லையெனில் அவர் விற்கப்படுவார் அவர் திருடின மாடோ கழுதையோ ஆடோ உயிருடன் அவர் கையில் கண்டுபிடிக்கப்பட்டால் இரு மடங்காக ஈடு கொடுப்பார் ஒருவர் இன்னொருவர் வயலிலோ திராட்சை தோட்டத்திலோ கால்நடைகளை மேயவிட்டால் அல்லது அவிழ்த்து விட்டவை பிறர் வயலில் விட்டால் தம் வயலின் சிறந்த விளைச்சல் நின்றும் தம் சிறந்த பலனின்றும் ஈடு செய்வார் தீ பிடித்து பரவி தானிய குவிலோ விளைந்த பயிரோ வயலோ எழுந்துவிட்டால் தீயை மூட்டியவர் ஆக வேண்டும் ஒருவர் பிறரிடம் பணத்தையோ பொருளையோ பாதுகாப்புக்காக ஒப்படைத்திருக்க அவை அம்மனிதர் வீட்டிலிருந்து களவு போய் திருடர் கண்டுபிடிக்கப்பட்டால் திருடர் இரு மடங்காக ஈடு செய்ய வேண்டும் திருடர் கண்டுபிடிக்கப்படாவிடில் பிறர் பொருளில் வீட்டுத் தலைவர் கை வைத்தாரா இல்லையா என மெய்ப்பிக்க அவர் கடவுள் முன் நிற்பார் நம்பிக்கை துறகும் இதிலும் அது மாடு கழுதை ஆடு உடை அல்லது வேறு எது பற்றியதனாலும் இது என்னுடையது என இருவரும் கூறினால் வழக்கு கடவுளிடம் வர வேண்டும் கடவுள் யாரை குற்றவாளியாக திருப்பிடுவாரோ அவர் இரு மடங்காக பிறருக்கு ஈடு செய்ய வேண்டும் ஒருவர் பிறரிடம் கழுதை மாடு ஆடு அல்லது வேறொரு விலங்கை பாதுகாப்புக்காக ஒப்படைத்திருக்கையில் அது இறந்து போனால் அல்லது காயப்பட்டு விட்டால் அல்லது யாரும் பார்க்காத வேளையில் ஓட்டி செல்லப்பட்டால் அவர் பிறரது உடமையில் தாம் கை வைக்கவில்லை என்பதற்கு ஆண்டவர் மேல் இடும் ஆணை அவருடைய வழக்கை முடிவு செய்யும் உரிமையாளர் அதை ஏற்றுக் கொள்வார் மற்றவர் ஈடுகொடுக்க வேண்டியதில்லை ஆனால் அவருடன் இருக்கும்போது அது திருடப்பட்டால் அதன் உரிமையாளருக்கு அவர் ஈடு செய்ய வேண்டும் அது விலங்கினங்களால் பீறி துண்டாக்கப்பட்டிருந்தால் சான்றாக கொண்டு வருவார் அவர் ஈடு செய்ய வேண்டியதில்லை ஒருவர் இரவலாக பெற்றுக்கொண்டது உரிமையாளர் அதன் அருகில் இல்லாத வேளையில் காயப்பட்டு விட்டால் அல்லது இறந்துவிட்டால் அவர் அதற்கு ஈடு செய்யதான் வேண்டும் உரிமையாளர் அதன் கூட இருந்திருந்தால் அவர் ஈடு கொடுக்க வேண்டியதில்லை அது வாடகைக்கு எடுக்கப்பட்டதென்றால் வாடகை செலுத்தப்பட்டால் போதும் ஒழுக்க நெறிகள் திருமண ஒப்பந்தமாகாத கன்னி பெண்ணை ஒருவன் வசப்படுத்தி அவளோடு படுத்தால் மனைவிக்குரிய பரியம் கொடுத்து அவளை வைத்துக் கொள்ள வேண்டும் ஆனால் அவள் தந்தை அவளை அவனுக்கு கொடுக்க முற்றிலும் மறுத்தால் கன்னி பெண்ணுக்குரிய பரியத்துக்கு சமமான பணம் அவன் கட்ட வேண்டும் சூனியக்காரி எவளையும் உயிரோடு விட்டு வைக்காதே விலங்கோடு புணர்பவன் எவனும் கொல்லப்பட வேண்டும் ஆண்டவருக்கு என்று வேறு தெய்வங்களுக்கு பலியிடுபவன் அழித்துழிக்கப்பட வேண்டும் அண்ணி எனக்கு நீ தொல்லை கொடுக்காதே அவனை கொடுமைப்படுத்தாதே ஏனெனில் நீங்களும் இருந்தீர்கள் விதவை யாருக்கும் நீ தீங்கிழைக்காதே நீ அவர்களுக்கு கடுமையாக தீங்கிழைத்து அவர்கள் என்னை நோக்கி அழுது முறையிட்டால் நான் அவர்கள் அழுக்குரலுக்கு செவி சாய்ப்பேன் மேலும் என் சின்னம் பற்றி எறியும் நான் உங்களை என் வாளுக்கு இரையாக்குவேன் இதனால் உங்கள் மனைவியர் விதவைகளாவர் உங்கள் பிள்ளைகள் தந்தையற்றோராவர் உங்களுருக்கும் என் மக்களில் ஏழை ஒருவருக்கு நீ பணம் கடன் கொடுப்பையானால் நீ அவர் மேல் ஆகாதே அவரிடம் வட்டி வாங்காதே பிறருடைய மேலாடையை அழகாக நீ வாங்கினால் கதிரவன் மறையும் முன் அதை அவரிடம் திருப்பிக் கொடுத்து விடு ஏனெனில் அது ஒன்றே அவருக்கு போர்வை உடலை மூடும் அவரது மேலாடையும் அதுவே வேறு எதில்தான் அவர் படுத்துறங்குவார் அவர் என்னை நோக்கி அழுது முறையிட்டால் நான் செவி சாய்ப்பேன் ஏனெனில் நான் இறக்கமுடையவர் கடவுளை நீ பழிக்காதே உன் மக்களின் தலைவனை சபிக்காதே உன் பெரிய விளைச்சலையும் வழிந்தோடும் ரசத்தையும் எனக்கு படைக்க தாமதிக்காதே உன் புதல் பொருள் தலைப்பேரானவனை எனக்கு அர்ப்பணிப்பாய் உன் மாடுகள் ஆடுகள் ஆகியவற்றை பொறுத்த நீ அவ்வாறே செவ்வாய் குட்டி ஏழு நாள்கள் தன் தாயோடு இருக்கட்டும் எட்டாம் நாளன்று அதை எனக்கு அளிப்பாய் என் முன்னிலையில் நீங்கள் தூயவராய் இருங்கள் வயல்வெளியில் பீறப்பட்டு கிடக்கும் இறைச்சியை நீங்கள் உண்ண வேண்டாம் அதை நாய்களுக்கு போடுங்கள்